ஜனங்கள் அந்த காலகட்டத்திலே தங்களுக்கு ஏற்படுகிற அந்த கடன், பிள்ளைகள் அடமானமாக போய்விட்ட காரியங்கள், பஞ்சம் இவற்றை நிமித்தமாக நெகேமியாவை நோக்கி அவர்கள் முறையிடுகிறார்கள். இந்த கூக்குரலை நெகேமியா கேட்ட பொழுது நெகேமியா ஐந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தில் பார்க்கிறோம். நெகேமியா என் மனதிலே ஆலோசனை பண்ணி. எனவே ஒவ்வொரு ஒவ்வொன்றையும் நெகேமியா தனக்குள்ளாக தன்னைத்தானே ஆலோசனை பண்ணி பரிசுத்த ஆவியானவருடைய ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு அவர் செயல்படுகிறதை நாம் பார்க்கின்றோம். அதற்கு பிற்பாடு பிரபுக்களையும் அதிகாரிகளையும் எல்லாரையும் ஒரு பெரிய சபையாக அவர் கூடி வர செய்கின்றான். அதோடு கூட அவர் மிகவும் நேர்த்தியான வார்த்தைகளை சொல்லி அந்த மக்களுடைய மனதை மனம் திரும்பும்படி செய்கிறான். அவன் சொல்கிறான், இந்த நெகேமியா ஐந்தாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில், புறஜாதியாருக்கு விற்கப்பட்ட யூதராகிய நம் சகோதரரை நாம் மீட்டு கொண்டு வந்திருக்கிற இந்த காலகட்டத்தில் நீங்கள் நம்முடைய சொந்த சகோதரரையே அடிமையாக கொள்வது சரியா என்று சொல்லி கேட்கிறத நம்ம பார்க்கின்றோம். அதோடு கூட தன்னைத்தானே ஒரு நல்ல முன் உதாரணமாக வைத்து அங்கே சொல்லுகிறார். நெகேமியா ஐந்து பத்தில், நானும் என் சகோதரரும் என் வேலைக்காரரும் நாங்கள் இப்படி வட்டி வாங்கி இருக்கிறோமா என்று சொல்லி பார்க்கின்றோம். ஏனென்று சொன்னால் நெகேமியா ஐந்து பதினைந்து சொல்லுகிறது, எனக்கு முன்னிருந்த அதிபதிகள் மற்ற அந்த கவர்னர்களெல்லாம் இதுக்கு முன்னால் ஜனங்களுக்கு பாரமாயிருந்து அவர்கள் கையில் அப்பம் திராட்சை ரசம் வாங்கினதும் அல்லாமல் நாற்பது சேக்கல் வெள்ளியும் வாங்கி வந்தார்கள். அவர்கள் வேலைக்காரர் முதலாய் ஜனங்கள் மேல் அதிகாரம் செலுத்தி வந்தார்கள். நானோ தேவனுக்கு பயந்ததினால் இப்படி செய்யவில்லை. எனவே நெகேமியா தன்னை ஒரு நல்ல முன் உதாரணமாக காட்டி, நான் ஒரு அதிபதியாக இருந்தாலும் நான் மற்ற அதிபதிகளைப் போல மக்கள் கையிலே வட்டி வாங்கவில்லை, பொருட்களை வாங்கவில்லை. வேலைக்காரர் கூட, அந்த அதிபதிகளுடைய வேலைக்காரர் கூட ஜனங்கள் மேலே அதிகாரம் செலுத்தினாங்க. ஆனால் நானோ தேவனுக்கு பயந்து வாழ்ந்தேன் என்று சொல்லி தொடர்ந்து நான் ஒன்றையும் எடுத்துக்கொள்ளவில்லை என்று சொல்லி தன்னுடைய பந்தியிலே தன்னுடைய சொந்த காரியத்திலிருந்து எல்லோருக்கும் எப்படி அவன் நன்மை செய்தான், அவர்களுக்கு சாப்பாடு கொடுத்தான், தானாகவே முன்வந்து எல்லாவற்றையும் செய்கிறதை தனக்கு ஒரு உதாரண தன்னை ஒரு உதாரணமாக வைத்து பேசுகிறதை பார்க்கிறோம். நெகேமியா சொல்கிறதை ஜனங்கள் கீழ்ப்படிந்து இனி நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் என்று சொல்கிறார்கள். ஆனாலும் அதை உறுதிப்படுத்தும்படியாக ஆசாரியர்களை அந்த நெகேமியா அழைத்து அவர்களை அதை ஆணையிடும்படி எப்படியாக அந்த காரியத்தை உறுதிப்படுத்துகிறான் என்று சொல்லி நம்ம பார்க்கிறோம். செய்கின்ற செயலை எப்படி ஒரு உறுதியாக செய்கிறான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். அதோடு கூட கர்த்தருடைய நாமத்தினால தேவன் நீங்கள் என் வார்த்தையை கேளாவிட்டால் உங்களை உதறி போடுவார் என்று கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தை அவருடைய உள்ளத்திலே வைக்கின்றான். ஜனங்களும் எல்லோரும் ஆமேன் என்று சொல்லி நெகேமியா ஐந்தாவது அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே அதை ஒத்துக்கொள்கிறார்கள். கர்த்தரை துதிக்கின்றார்கள். தங்களுடைய நெருக்கத்திலிருந்து தேவன் விடுதலை கொடுத்தபடியினாலே ஜனங்கள் மகிழ்ந்து கர்த்தரை துதிக்கின்றார்கள். கடைசியாக கடைசி வசனத்தில் நம்ம பார்க்கின்றோம், என் தேவனே, நான் இந்த ஜனத்துக்கு செய்த எல்லாவற்றின்படி எனக்கு நன்மை உண்டாக என்ன நினைத்தருளும். எனவே ஜனங்களிடத்திலிருந்து அவன் எந்த பதில் உபகாரத்தையும் எதிர்பார்க்கவில்லை. எல்லாவற்றையும் அவன் கர்த்தரிடத்திலிருந்து எதிர்பார்த்து நீர் எனக்கு இதற்கு தக்கதாக பதில் தருவீர் என்ற விசுவாச அறிக்கையையும் அவன் செய்கிறதை நாம் பார்க்கின்றோம்.
கர்த்தர்.